வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பெரியபாளையத்தில் பாஜக பொருளாதார பிரிவு மாநில செயலாளர் மகாலட்சுமிக்கு பாராட்டு விழா மற்றும் நன்றி தெரிவிக்கும் கூட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் பெரியபாளையத்தில் உள்ள JR foundation அலுவலக வளாகத்தில் பாஜக பொருளாதார பிரிவு மாநில செயலாளர் டி மகாலட்சுமிக்கு பாராட்டு விழா மற்றும் நன்றி தெரிவிக்கும் கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு JR foundation நிறுவனர் ஏனப்பாக்கம் ஜே ரவி தலைமை தாங்கினார். இதில் எல்லாபுரம் மேற்கு ஒன்றியம் ஸ்ரீதர், கும்மிடிப்பூண்டி நாகராஜ், செங்காலம்மன் கண்டிகை ஆர் சுரேஷ், மூத்த நிர்வாகிகள் we Vendhan, Periyapalayam MS Prabhakaran, Ponneri Gokulakrishnan, Srinivasan, Sriram M Jagadish, Gummidipoondi S Shanmuganathan, Keezh Maligaipattu G Raghu, Tharatchi Parthasarathy, Manjankaranai E Sudhakar, Periyapalayam Muruganandam, Pagalmedu Muthuvel, Tharatchi Saravanan, Chiranjeevi, Vadamadurai Nagaraj, Kilambakkam Dayalan, Keezhkaramanur Kandigai Sarath, Soolaimeni Manikandan, Enambakkam Munusamy உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் 2026ஆம் ஆண்டு தமிழக சட்டமன்ற பொதுத் தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது குறித்தும், கட்சியின் சார்பில் அறிவிக்கப்படும் வேட்பாளருக்கு அதிக வாக்குகள் பெற்றுத்தர கட்சியினரும் நிர்வாகிகளும் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்தும் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்திற்கு பாஜக பொருளாதார பிரிவு மாநில செயலாளராக டி மகாலட்சுமியை நியமனம் செய்த தேசிய தலைவருக்கும் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவ விநாயகம், அனைத்து பிரிவு மாநில பொறுப்பாளர் KT Raghavan, மாநில அனைத்து பிரிவு இணை பொறுப்பாளர் நாச்சியப்பன், பொருளாதார பிரிவு மாநில அமைப்பாளர் டாக்டர் காயத்ரி சுரேஷ் மற்றும் அனைத்து பிரிவுகளை சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் நன்றி தெரிவிக்கப்பட்டது.